Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்கள் நம் வீட்டில் எந்தெந்த இடத்தில் வாசம் செய்கிறார்கள் என உங்களுக்கு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு வீட்டில் அனைத்து தெய்வங்களும் வசிக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறை தான். ஏன்னா நம்ம அனைத்து தெய்வங்களோட திருவுருவ படத்தை வைத்து நம்ம பூஜை செய்வோம். அப்படி பூஜை செய்யும்போது அந்த படங்களில் உங்கள் பூஜை அறையில் தெய்வ சக்தி, உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் வந்து வாசம் செய்து நம்ம வீட்டுக்கு தேவையானவற்றை நமக்கு அருள் புரிவாங்க. இது அல்லாது மற்ற இடங்கள்லையும் தெய்வங்கள் வாசம் செய்வாங்க. வாஸ்து பகவான் பொதுவாக ஒரு வீட்டில் எந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டின் மத்திய பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு இருந்துச்சுன்னா அதில் சென்டர் பகுதியில் நம்மளுடைய வாஸ்து பகவான் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அதில் தலைவாசலில் நம்ம குலதெய்வம் நமக்காக, நம்மை காப்பதற்காக அந்த இடத்துல வாசம் செய்வாங்க. சமையல் அறையில் நிறைக்குட நீர், தண்ணீர் பானையில் நம்ம குலதெய்வம் வாசம் செய்வாங்க.